கலைஞர் என்ன கிழித்து விட்டார் என்று இன்னமும் சில பேர் கேட்கிறார்கள். சொல்கிறேன், அவர் தேதியை கிழித்தார், விடியல் வந்தது. திசைகளை கிழித்தார், விடுதலை வந்தது. அவர் தினமும் அதிகாலையிலேயே விழித்ததாக பல பேர் வியக்கிறார்கள். உண்மை அதுவல்ல. ஏனெனில் நம்முடைய ஒரு ஒவ்வொரு அதிகாலையும் அவர் முகம் பார்த்தே முளைத்தன. முத்துவேலர் பெற்றெடுத்த பிள்ளை கருணாநிதி என்பது கணக்கு. முத்துவேலர் பெற்றெடுத்த பிள்ளை கருணாநிதி என்பது கணக்கு. ஆனால் அவரோ அண்ணாவும் பெரியாரும் தத்தெடுத்த திராவிட சவுக்கு. கலைஞர் என்னும் வேர் பிடித்த மண்ணில் பஞ்சாங்க பூதங்களுக்கு பவிசில்லை. புல்லை கடவுள் என்று பூஜித்து வந்தவர்கள் அவர் சொல்லை கேட்ட பிறகே சூழ்ச்சியை உணர்ந்தார்கள். அவர் அம்மணமாய் திரிந்த ஆதீனங்களுக்கு கோவணங்களை கட்டுவித்த கோபுரம். அவர் அம்மணமாய் திரிந்த ஆதீனங்களுக்கு கோபுரங்களை கோவணங்களை கட்டுவித்த கோபுரம். ஆனால் இன்றோ சில ஆதீன பாம்புகள் அவரை கொத்துவதிலேயே குறியாய் இருக்கின்றன. பாலுக்கு பிள்ளை அழுதால் பரவாயில்லை, பார்ப்பன நூலுக்கு அழுததென்றால் அது பிள்ளை அல்ல, பிசாசு. அவர்கள் செங்கோலே ஆட்சி என்று நிறுவினார்கள். அவர்கள் செங்கோலே ஆட்சி என்று நிறுவினார்கள். நாமோ ஒரே ஒரு செங்கல்லை வைத்து உண்மை என்னவென்று ஊருக்கு காட்டினோம். திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் இந்துக்கள் எல்லாம் இறந்து விடுவார்கள் என்பது போல் பேசினார்கள். இன்றோ சிவனும் திருமாலும் முதல்வர் ஸ்டாலினை சிரித்து கொண்டே முத்தமிடுகிறார்கள். எதற்கெடுத்தாலும் திராவிடமா என்பவர்கள் எதற்கெடுத்தாலும் திராவிடமா என்பவர்கள் மயிலாப்பூரிலும் முகநூலிலும் கதிகலங்கி போயிருப்பதை காண முடிகிறது. சமஸ்கிருத மந்திரங்களை கேட்டுக்கொண்டிருந்த ஆலய தெய்வங்கள் சமஸ்கிருத மந்திரங்களையே கேட்டுக்கொண்டிருந்த ஆலய தெய்வங்கள் இப்போதுதான் அருந்தமிழ் வார்த்தைகளின் அழகுகளை உணர்கின்றன. யார் யாருக்கோ பல்லக்கு தூக்கி பழகியவர்கள் யார் யாருக்கோ பல்லக்கு தூக்கி பழகியவர்கள் அவர்கள். நாமோ திராவிட தேரை கூட முல்லைக்கு கொடுத்துவிட்டு முன்னே நடப்பவர்கள். முன்பு தர்ம முன்பு தர்ம யுத்தம் என்றெல்லாம் தம்பட்டம் அடித்தவர்கள் தரை தட்டிய கம்பலாக கவிழ்ந்து கிடக்கிறார்கள். விரைவில் அரியலூர் அனிதாக்கள் பார்க்க போகிற மருத்துவத்தில் அரசியல் மொத்தமும் அறுவை சிகிச்சைக்கு அனுப்பப்படலாம். அண்ணா என்கிற ஆலமரம் கொள்கை விழுதுகளை கொண்டிருப்பதால் தான் அண்ணா என்கிற ஆலமரம் கொள்கை என்கிற விழுதுகளை கொண்டிருப்பதால் தான் உதயநிதியாலும் அதில் ஊஞ்சலாட முடிகிறது. பெரியார் என்கிற பேராசான் போட்டு கொடுத்த பாதையில் நாம் போய்க் கொண்டிருக்கிறோம். அவர்களோ அசோக சக்கரத்தையே சாணையை உருண்டையாக்கி சவாலுக்கு அழைக்கிறார்கள். இந்தியாவின் நதிகளையெல்லாம் கோமிய குடுவைக்குள் அடைக்கிறார்கள். அவர் பல பேர் இந்தியாவின் நதிகளை எல்லாம் கோமிய குடுவையில் அடைக்கிறார்கள். காவிரியின் வெப்பத்தில் கருகித்தான் போக இருக்கிறார்கள். பல பேர் குப்பைகளை எழுதி குவிப்பார்கள். பல பேர் எழுத்தென்று குப்பைகளை எழுதி குவிப்பார்கள். ஆனால் தலைவர் கலைஞரோ எழுத்து நெருப்பால் எல்லா குப்பைகளையும் இல்லாமல் பொசுக்கியவர். அவர் கூனி கிடந்தவருக்கு ஏணியானார் என்பதல்ல சரித்திரம். அவர் கூனி கிடந்தவருக்கு ஏணியானார் என்பதல்ல சரித்திரம். வரலாறு மொத்தத்தையும் முன்னே நகர்த்தினார் என்பதுதான் முக்கியம்.
இதோ இதோ கலைஞர் என்கிற கம்பீரம் பற்றி படர்ந்த தமிழ்நாட்டில் மத கிருமிகளெல்லாம் செத்துவிடப் போகிற செய்தியை நாளை முதல் கேட்கப் போகிறோம். இதோ இதோ கலைஞர் என்கிற கம்பீரம் பற்றி படர்ந்த தமிழ்நாட்டில் மத கிருமிகளெல்லாம் செத்து விழப்போகிற செய்தியை நாளை முதல் கேட்கப் போகிறோம். நாற்பதும் நமதென்று சொல்லியிருக்கிறோம், நாற்பதும் நமதென்று சொல்லியிருக்கிறோம். நாடே நமதென்னும் நம்பிக்கையோடு விடைபெறுவோம்.
Yugabharathi கவிதை பாட அழைக்கிறேன்.
எனக்கு தட்டுவதற்காகவே கைகளோடு வந்தவர்களே, எனக்கு தட்டுவதற்காகவே கைகளோடு வந்தவர்களே, நீங்கள் கை சுத்தமானவர்கள். உங்கள் கைகள் சுத்தமாக இருப்பதை விட சத்தமாக இருப்பதையே சபை விரும்புகிறது. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் சூரியன் மறைவதில்லை என்பார்கள். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் சூரியன் மறைவதில்லை என்பார்கள். திக்குகள் தோறும் திரண்டு நிற்கிற திராவிட சூரியன்களே, உங்களுக்கு என் கருப்பு சிவப்பு வணக்கம். ஒரே நூற்றாண்டில் ஒரே நூற்றாண்டில் உச்சத்தில் இருந்த சூரியனை நம்முடைய உள்ளங்கைகளில் உட்கார வைத்தவர் கலைஞர். எனவேதான் வெளிச்ச வார்த்தைகளில் அவருக்கு விழா எடுக்கிறோம். முன்பெல்லாம் மாசும் தூசும் அழிந்து விட்டதால் நோய் வருகிறது என்று புலம்பிக் கொண்டிருந்தோம். முன்பெல்லாம் மாசும் தூசும் அழிந்து விட்டதால் நோய் வருகிறது என்று புலம்பிக் கொண்டிருந்தோம். ஆனால் இப்போதோ மாசுவே மருத்துவத்துறையை கவனிப்பதால் இருந்த நிலவெல்லாம் தூசு போல் துவர்கின்றன. அவருடைய பெருமை மேயராய் இருந்தது மட்டுமல்ல, அவருடைய பெருமை மேயராய் இருந்தது மட்டுமல்ல, மேலே மேலே உயர்ந்தாலும் தன்னை எப்போதும் மனித நேயராய் வைத்திருப்பதால் நிலைத்திருக்கிறது. உங்களுக்கு ஒரு விபரம் தெரியுமா? அவர் ஒவ்வொரு நாளும் விரட்டி விரட்டி விடியலை நம்முடைய வீட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார். அவர் ஓடி ஓடி ஒவ்வொரு நாளும் விரட்டி விரட்டி விடியலை நம்முடைய வீட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார். அவர் ஓங்கி அடித்த அடியில் அவர் ஓங்கி அடித்த அடியில் ஒன்றிய கொரோனாக்கள் சுருண்டு விழுந்த கதை சொல்லப்பட வேண்டியது. பார்ப்பன மாடலை பார்ப்பன மாடலை படையில் பார்ப்பன மாடலை பட பாடையில் ஏற்றிவிட்டு திராவிட மாடலுக்கு திருவிழா எடுக்கிற அண்ணன் மா சுப்பிரமணியன் அவசர ஊர்தியை மோடி மஸ்தானின் தியான மண்டபத்திற்கு பக்கத்திலே நிறுத்தியிருக்கிறார். அவருடைய அவசர ஊர்தியை மோடி மஸ்தானின் தியான மண்டபத்திற்கு பக்கத்திலே நிறுத்தியிருக்கிறார். தேர்தல் முடிவுகள் தெரிய வந்ததும் தாமரைக்கும் இலைகளுக்கும் அவர் தரப்போகிற தீவிர சிகிச்சையை அகில இந்தியாவே ஆவலோடு பார்க்க காத்திருக்கிறது. முத்தமிழ் அறிஞருக்கு நூற்றாண்டு முத்தங்கள். காலம் நமக்களித்த கொடையே கலைஞர் என்று பல பேர் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர் கொடை அல்ல, விடை.
விதியே யாவும் என்று விம்மிக் கொண்டிருந்த நமக்கு அவர் ஒருவர்தான் ஆரிய சதியே அனைத்தும் என்று அறிவித்தவர். எழுத்திலும் பேச்சிலும் கலைஞர் ஏற்படுத்திய கந்தக நெருப்பு பராசக்தியையே பதற வைத்தது. அவர் மனோகர எழுத்தில் மயங்கிய தமிழன்னை அவர் மனோகர எழுத்தில் மயங்கிய தமிழன்னை இப்போது இந்தி என்று எவன் சொன்னாலும் எட்டி எட்டி உதைக்கிறாள். அவர் சமாதிக்கு இடமளிக்க மறுத்தவர்கள் அவர் சமாதிக்கு இடமளிக்க மறுத்தவர்கள் தமிழ்நாட்டில் இப்போது எங்கே நின்றாலும் தோற்கடிக்கப்படுகிறார்கள். அவர் சக்கர நாற்காலியில் அமர்ந்து கொண்டே அசோக சக்கரத்தை அசைத்து பார்த்தவர். அவர் சக்கர நாற்காலியில் அமர்ந்து கொண்டே அசோக சக்கரத்தை அசைத்து பார்த்தவர். அவர் மாநில உரிமைகளுக்கு மனு கொடுத்தவர் அல்ல. அவர் மாநில உரிமைகளுக்கு மனு கொடுத்தவர் அல்ல, மறுக்கப்பட்ட உரிமைக்காக மனு தர்மத்துடனே மல்லுக்கு நின்றவர். அவர் சனாதன காய்களை வெட்டி வீழ்த்திய ஜனநாயக சதுரங்கம். இருக்குவளை இருந்த தமிழகத்தில் அந்த திருக்குவளை ஆட்சிக்கு வராமல் போயிருந்தால் அண்ணாமலை கூட அன்னக்காவடி தான் தூக்கியிருப்பார். அவர் வள்ளுவருக்கு சிலை எழுப்பி புல்லுருவிகளுக்கு போக்கு காட்டியவர். ஒண்ட வந்த பிடாரிகளை ஊருக்கு அனுப்பிவிட்டு கொண்டு வந்த கொள்கைகளை கோட்டையில் அமர்த்தியவர். முத்தமிழ் அவருடைய முதுகு தண்டு. முத்தமிழ் அவருடைய முதுகுத்தண்டு. அதனால்தான் அவர் கடைசி வரை கம்பீரமாக காட்சியளித்தார். அவர் நடுவகிட்டில் நர்த்தனமிட்ட செம்மொழி திரைப்படங்களில் வசனமாக வந்தபோதெல்லாம் மான தமிழினம் மார்தட்டி கொண்டது. அவர் என்ன கிழித்து விட்டார் என்று இன்னமும் சில பேர் கேட்கிறார்கள். கலைஞர் என்ன கிழித்து விட்டார் என்று இன்னமும் சில பேர் கேட்கிறார்கள். சொல்கிறேன், அவர் தேதியை கிழித்தார், விடியல் வந்தது. திசைகளை கிழித்தார், விடுதலை வந்தது. அவர் தினமும் அதிகாலையிலேயே விழித்ததாக பல பேர் வியக்கிறார்கள். அவர் தினமும் அதிகாலையிலேயே விழித்ததாக பல பேர் வியக்கிறார்கள். உண்மை அதுவல்ல. ஏனெனில் நம்முடைய ஒரு ஒவ்வொரு அதிகாலையும் அவர் முகம் பார்த்தே முளைத்தன. முத்துவேலர் பெற்றெடுத்த பிள்ளை கருணாநிதி என்பது கணக்கு. முத்துவேலர் பெற்றெடுத்த பிள்ளை கருணாநிதி என்பது கணக்கு. ஆனால் அவரோ அண்ணாவும் பெரியாரும் தத்தெடுத்த திராவிட சவுக்கு. கலைஞர் என்னும் வேர் பிடித்த மண்ணில் பஞ்சாங்க பூதங்களுக்கு பவிசில்லை. புல்லை கடவுள் என்று பூஜித்து வந்தவர்கள் அவர் சொல்லை கேட்ட பிறகே சூழ்ச்சியை உணர்ந்தார்கள். அவர் அம்மணமாய் தெரிந்த ஆதீனங்களுக்கு கோவணங்களை கட்டுவித்த கோபுரம். அவர் அம்மணமாய் தெரிந்த ஆதீனங்களுக்கு கோபுரங்களை கட் கோவணங்களை கட்டுவித்த கோபுரம். ஆனால் இன்றோ சில ஆதீன பாம்புகள் அவரை கொத்துவதிலேயே குறியாய் இருக்கின்றன. பாலுக்கு பிள்ளை அழுதால் பரவாயில்லை, பார்ப்பன நூலுக்கு அழுததென்றால் அது பிள்ளை அல்ல, பிசாஸ்.
அவர்கள் செங்கோலே ஆட்சி என்று நிறுவினார்கள். அவர்கள் செங்கோலே ஆட்சி என்று நிறுவினார்கள். நாமோ ஒரே ஒரு செங்கல்லை வைத்து உண்மை என்னவென்று ஊருக்கு காட்டினோம். திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் இந்துக்களெல்லாம் இறந்து விடுவார்கள் என்பது போல் பேசினார்கள். இன்றோ சிவனும் திருமாலும் முதல்வர் ஸ்டாலினை சிரித்து கொண்டே முத்தமிடுகிறார்கள். எதற்கெடுத்தாலும் திராவிடமா என்பவர்கள் எதற்கெடுத்தாலும் திராவிடமா என்பவர்கள் மயிலாப்பூரிலும் முகநூலிலும் கதிகலங்கி போயிருப்பதை காண முடிகிறது. சமஸ்கிருத மந்திரங்களை கேட்டுக்கொண்டிருந்த ஆலய தெய்வங்கள் சமஸ்கிருத மந்திரங்களையே கேட்டுக்கொண்டிருந்த ஆலய தெய்வங்கள் இப்போதுதான் அருந்தமிழ் வார்த்தைகளின் அழகுகளை உணர்கின்றன. யார் யாருக்கோ பல்லக்கு தூக்கி பழகியவர்கள் யார் யாருக்கோ பல்லக்கு தூக்கி பழகியவர்கள் அவர்கள். நாமோ திராவிட தேரை கூட முல்லைக்கு கொடுத்துவிட்டு முன்னே நடப்பவர்கள். முன்பு தர்ம முன்பு தர்மயுத்தம் என்றெல்லாம் தம்பட்டம் அடித்தவர்கள் தரை தட்டிய கம்பலாக கவிழ்ந்து கிடக்கிறார்கள். விரைவில் அரியலூர் அனிதாக்கள் பார்க்க போகிற மருத்துவத்தில் அரசியல் மொத்தமும் அறுவை சிகிச்சைக்கு அனுப்பப்படலாம். அண்ணா என்கிற ஆலமரம் கொள்கை விழுதுகளை கொண்டிருப்பதால் தான் அண்ணா என்கிற ஆலமரம் கொள்கை என்கிற விழுதுகளை கொண்டிருப்பதால் தான் உதயநிதியாலும் அதில் ஊஞ்சலாட முடிகிறது. பெரியார் என்கிற பேராசான் போட்டு கொடுத்த பாதையில் நாம் போய்க் கொண்டிருக்கிறோம். அவர்களோ அசோக சக்கரத்தையே சாணையை உருண்டையாக்கி சவாலுக்கு அழைக்கிறார்கள். இந்தியாவின் நதிகளையெல்லாம் கோமிய குடுவைக்குள் அடைக்கிறார்கள். அவர் பல பேர் இந்தியாவின் நதிகளை எல்லாம் கோமிய குடுவையில் அடைக்கிறார்கள். காவிரியின் வெப்பத்தில் கருகித்தான் போக இருக்கிறார்கள். பல பேர் குப்பைகளை எழுதி குவிப்பார்கள். பல பேர் எழுத்தென்று குப்பைகளை எழுதி குவிப்பார்கள். ஆனால் தலைவர் கலைஞரோ எழுத்து நெருப்பால் எல்லா குப்பைகளையும் இல்லாமல் பொசுக்கியவர். அவர் கூனி கிடந்தவருக்கு ஏணியானார் என்பதல்ல சரித்திரம். அவர் கூனி கிடந்தவருக்கு ஏணியானார் என்பதல்ல சரித்திரம். வரலாறு மொத்தத்தையும் முன்னே நகர்த்தினார் என்பதுதான் முக்கியம். இதோ இதோ கலைஞர் என்கிற கம்பீரம் பற்றி படர்ந்த தமிழ்நாட்டில் மத கிருமிகளெல்லாம் செத்துவிடப் போகிற செய்தியை நாளை முதல் கேட்கப் போகிறோம். இதோ இதோ கலைஞர் என்கிற கம்பீரம் பற்றி படர்ந்த தமிழ்நாட்டில் மத கிருமிகளெல்லாம் செத்து விழப்போகிற செய்தியை நாளை முதல் கேட்கப் போகிறோம். நாற்பதும் நமதென்று சொல்லியிருக்கிறோம். நாற்பதும் நமதென்று சொல்லியிருக்கிறோம். நாடே நமதென்னும் நம்பிக்கையோடு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.
இனி.